அன்பர்களுக்கு வணக்கம் நம்மளோட சிந்தனைக்கான பதிவு தான் இது மனம் எதற்காக படைக்கப்பட்டதுன்ற புத்தரோட கதையாக நம்ம பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும் போதிவனத்தில் தியானத்தில் இருந்த புத்தரை தரிசிப்பதற்காக நடுத்தர வயதுடைய ஒருவன் காத்திருந்தான் புத்தர் தியானம் கலைந்து கண்விழித்தார் புத்தரை விழுந்து வணங்கினான் அவன் புத்தர் அவனிடம் யார் என்று கேட்டார் அவன் என் பெயர் அபிநந்தன் என்று கூறினான் புத்தர் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார் அபிநந்தன் பெருமானே நான் ஒரு ஏழை எனக்கு மனைவியும் மூன்று குழந்தைகளும் இருக்கிறார்கள் நான் உலகப் உலக வாழ்க்கையிலும் உழண்டு ஏராளமான துன்பங்களையும் சித்திரவதைகளையும் அனுபவித்து விட்டேன் என்னை சந்நியாசியாக பந்தபாசத்திலிருந்து விடுவித்து ஞானம் அருளுங்கள் என்றார் அவர் புத்தர் சிறிது யோசித்து அவனிடம் அபிநந்தா இந்த மரத்தில் உள்ள இலைகள் ஆடுகின்றன காரணம் என்ன தெரியுமா என்று கேட்டார் காற்று இலைகள் மீது மோதுவதால் மரத்தில் உள்ள இலைகள் ஆடுகின்றன மனித மனங்கள் இந்த இலைகளைப் போன்றவை மனித மனங்கள் மீது உலகப்பற்று என்கின்ற காற்று வந்து மோதுகிறது அதனால் மனங்கள் ஆடுகின்றன அலைவாகின்றன முதலில் உன் மனத்தில் உள்ள பந்தபாசங்கள் அனைத்தையும் உன்னால் நீக்கிவிட முடியுமா என்று கேட்டார் புத்தர் அபிநந்தன் புத்த பெருமானே என்னால் பந்தபாசங்களை துறந்து விட முடியும் என்றார் அபிநந்தன் சரி அப்படியானால் நீ இன்று முதல் போதிவனத்திலேயே தங்கலாம் என்றார் புத்தர் சில நாட்கள் கழிந்தன ஒரு நாள் புத்தர் அருகில் உள்ள குளத்தில் நீராடுவதற்காக சென்றார் அப்பொழுது அவர் ஓர் மரத்தின் கீழ் அபிநந்தன் பக்கத்தில் ஒரு நாய்க்குட்டி நின்று கொண்டிருப்பதை கண்டார் புத்தர் அவனிடம் அபிநந்தா இது ஏது என்று கேட்டார் அபிநந்தன் பெருமானே இது என் நாய்க்குட்டி இது என்னை விட்டு அகல விரும்புவதே இல்லை எப்பொழுதும் என்னுடனேயே இருக்க விரும்புகிறது ஆதலால் இதை மட்டும் என்னுடன் வைத்துக்கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்று கூறி இழுத்தான் புத்தர் சிரித்து கொண்டே அங்கிருந்து சென்றார் இன்னும் கொஞ்சம் நாட்களும் கழிந்தன புத்தர் முன்பு போலவே நீராடச் சென்று கொண்டிருந்தார் இப்பொழுது அபிநந்தன் அதே மரத்தடியில் நின்று கொண்டிருந்தான் அபிநந்தனின் அருகில் நாய்க்குட்டியுடன் ஒரு சிறுவன் நின்று கொண்டிருந்தான் புத்தர் அபிநந்தா இந்த சிறுவன் யார் என கேட்டார் அபிநந்தன் ஐயனே இவன் என் மகன் இவன் இந்த நாய்க்குட்டியுடன் எப்போதும் இருக்க விரும்புகிறான் இவனால் இந்த நாய்க்குட்டியை விட்டு பிரிந்திருக்க முடியவில்லை ஆதலால் இவனையும் என்று திரும்பவும் இழுத்தான் புத்தர் மீண்டும் சிரித்தவாறு அங்கிருந்து சென்றார் மேலும் சில நாட்கள் கடந்தன அன்றைய தினம் புத்தர் நீராட குளத்திற்கு சென்று கொண்டிருந்தார் குளத்தின் கரையிலிருந்த அதே மரத்தடியில் முன்பு போலவே அபிநந்தன் நின்று கொண்டிருந்தான் அவன் அருகில் நாய்க்குட்டி சிறுவன் ஆகியோருடன் ஒரு பெண்ணும் நின்று கொண்டிருந்தால் புத்தர் அபிநந்தனிடம் யார் அந்த பெண் என்று கேட்டார் பெருமானே இவள் என் மனைவி இவளால் என் மகனை விட்டு பிரிந்திருக்க முடியவில்லை ஆதலால் இவளும் என்று திரும்பவும் கூறி இழுத்தான் புத்தர் சிரித்து கொண்டே இரண்டு காலி பாத்திரங்களை எடுத்தார் எடுத்துவிட்டு அபிநந்தா இதோ பார் என்று சொல்லிக்கொண்டே அவர் ஒரு பாத்திரத்தில் கற்களை போட்டு நிரப்பினார் அதை குளத்தின் நீரில் விட்டார் அந்த பாத்திரம் குளத்தில் மூழ்கியது மற்றொரு காலி பாத்திரத்தை குளத்தின் நீரில் விட்டார் அது மிதந்து சென்றது அபிநந்தா கனமான பாத்திரம் குளத்தில் மூழ்கிவிட்டது காலி பாத்திரம் குளத்தில் மிதந்து செல்கிறது கனமான பாத்திரம் என்பது பாசம் என்னும் உலகப்பற்று நிறைந்த பாத்திரம் அது பிறவி துன்பங்கள் என்ற கடலில் மூழ்குகிறது காலி பாத்திரம் என்பது ஞான பாத்திரம் அது மூழ்காமல் மிதந்து செல்கிறது தலையிலிருந்து சில கேசங்கள் தாமாக உதந்து விடுகின்றன அபிதம் உதிர விரும்பாத கேசங்கள் தலையில் இருந்து கொண்டே நரைத்து நம்மை கேலி செய்கின்றன உதிர்ந்த கேசங்கள் ஓடிவிடுகின்றன உலக பற்றி இல்லாதவர்கள் உதிர்ந்த கேசங்கள் போன்றவர்கள் பந்த பாசங்களில் சிக்கிக் கொண்டவர்கள் உதிர விரும்பாமல் தலையில் நரைத்து நம்மை கேலி செய்கின்ற கேசங்கள் போன்றவர்கள் விளக்க முடியாத பந்த பாசங்கள் உதிர விரும்பாத தலையில் உள்ள நரைத்த கேசங்கள் போன்றவை உனது மனம் உலக பற்றிற்காகவே படைக்கப்பட்டிருக்கிறது அதற்கு விளையாக நீ உலக துன்பங்களையும் சித்திரவதைகளையும் அனுபவித்தே தீர வேண்டும் நீ இங்கிருந்து செல்லலாம் போய் வா என்றார் புத்தர் பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம் அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம் பெரியோர்களை மதிப்போம் நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம் பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க அன்பா ஆறுதலா நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான் அதை நம்ம நிச்சயம் செய்து வரணும் இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம் நாளைய நாள் இதைவிடவும் மோசமாக இருக்கலாம் நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்று நம்புவோம் நம்பிக்கையோடு செயல்படுவோம் நன்றி வணக்கம்